கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். அப்போஸ்தலர் 2வது அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்கிறது, அப்பொழுது கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்கிறவன் எவனோ அவன் ரட்சிக்கப்படுவான் என்று தேவன் உரைத்திருக்கிறார் என்று வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு இங்கே சொல்கிறது. கர்த்தருடைய நாமத்தை தொழுகிறவன் ரட்சிக்கப்படுவான். எனக்கு அன்பானவர்களே, கர்த்தர் என்பது அவர் நாமம். அவரை நாம் தொழுது கொள்கிறவர்களாய், வணங்குகிறவர்களாய், அவருக்கே நாம் மகிமை செலுத்துகின்றவர்களாய், அவருக்கே பயந்து நடுங்குகிறவர்களாய், அவருக்கு உரிய கனத்தை நாம் கொடுக்கின்றவர்களாய், அவருக்கே நாம் அடங்கி நடக்கின்றவர்களாய், அவரில் நிலைத்திருக்கின்றவர்களாய், அவரில் அன்பு கூறுகின்றவர்களாக நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வேதவசனம் சொல்லுகிறது. தொழுது கொள்ளுகிறவன் எவனோ அப்படின்னு போட்டிருக்குது. இன்னைக்கு தொழுது கொள்ளுதல் அப்படிங்கிறதுக்கு ஒர்ஷிப் அப்படிங்கிற நம்ம சொல்லிருந்தோம், அல்லது ஆராதனை அப்படின்னு சொல்லியிருந்தோம். கையை காலை ஆட்டி வேகமாக மியூசிக்கை போட்டு பல வர்ண விளக்குகளை எல்லாம் மிளிர விட்டு பாடுவதுதான் தொழுகை என்று அல்ல. வேதவசனம் மிக தெளிவாக நமக்கு சொல்கிறது. உண்மையாய் பயபக்தியோடு எனக்காக என்னை மீட்க வந்த கர்த்தர், எனக்காக கல்வாரிலே தன்னுடைய இரத்தத்தை எல்லாம் சிந்தின மீட்பர் என்கிற உரிமை பாராட்டலோடு அவரை நாம் சார்ந்து கொண்டால் அவரால் நாம் மீட்கப்படுகிறோம், அவரால் நாம் ரட்சிக்கப்படுகிறோம், அவரால் நாம் மீட்பை அனுபவிக்கக்கூடியவர்களாக நம்மை மாற்றிக்கொள்ளக்கூடிய பெரிய பாக்கியத்தை ஆண்டவர் நமக்கு கிருபையாக தந்து கொண்டிருக்கிறார். என அன்பானவர்களே, நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் கர்த்தருடைய நாமத்தை மட்டுமே, இன்னைக்கு இது எல்லாம் கொஞ்சம் மாறி போச்சுது. ஆண்டவரை தொழுது கொள்ளுதலை விட்டுவிட்டு சில மனிதர்களை, சில ஊழியர்களை தொழுது கொள்ளக்கூடிய காலமாக மாறி போச்சுது. ஆண்டவருக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவத்தையும் மரியாதையும் முதன்மையையும் அவருக்கே செலுத்துவோம். அவர் மூலமாக நாம் ரட்சிக்கப்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்யட்டும். நல்ல ஆண்டவரே, கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ளுகிறவர்களாக தொடர்ந்து நீர் எங்களை மாற்றி அருள நாங்கள் மன்றாடுகிறோம். மகிமையான கிருபை எங்களை தாங்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.